பிரமாதமாக இருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக வீட்டில் நல்ல சூடாக வடை செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணி நம்ம எல்லாருமே நம்ம சாப்பிடுவோம். அதாவது எந்த வடையாக இருந்தாலும் சரி. ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரு ஸ்பெஷல் வடை ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது டீ கடையில் கிடைக்கிற மாதிரி ஒரு அருமையான கீரை வடை. ஸோ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கீரை வடைக்கு முதல்ல நம்ம பருப்பை ஊற வச்சுக்கணும். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் வந்து 1 கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இதோட 1/4 கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நம்ம இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். பருப்பை வந்து நான் சேர்த்து தான் ஊற வச்சுருக்கேன். பட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 2 பருப்பையும் தனித்தனியாக கூட ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், 2 மணி நேரம் கழித்து கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா உப்பி இருக்கு பாருங்கள். ஸோ தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு நம்ம இப்போ பருப்பை அரைச்சிக்கணும். பருப்பை வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி இல்லை, நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெயின் பண்ணிட்டேன். ஸோ பருப்பை நம்ம கொரகொரப்பாக தான் அரைக்க போகிறோம். நம்ம தண்ணி இல்லாமல் அரைக்கிறதுனால பருப்பை இப்படி அப்பப்போ எடுத்து விட்டு விட்டு அரைக்கணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப இலகிடும், அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. பாருங்கள், மாவை அரைச்சாச்சு, நல்லா கொரகொரப்பாக இருக்குது. இப்போ நம்ம போலுக்கு மாற்றிடலாம். சப்போஸ் உங்களுக்கு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் அரைக்க முடியலன்னா நீங்கள் பேட்சஸில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது மாவில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்கணும். ஒரு 5-6 பல்லு பூண்டை தட்டி போடணும். ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். அடுத்து 2 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்க்கணும். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோட 1 டீஸ்பூன் சோம்பு அதையும் சேர்க்கணும். 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். உப்பு நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதுவும் சேர்த்துக்கலாம். கீரை வடைக்கு நான் வந்து பசலைக்கீரை, அதாவது பாலக்கீரை தான் எடுத்திருக்கேன். நல்லா ஃபைனாக அப்படி சாப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நான் பாலக்கீரை யூஸ் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் எந்த கீரை வேணால் வச்சு இந்த வடை செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அரைக்கீரை, சிறுகீரை, அந்த கீரை வச்சு கூட இந்த கீரை வடையை செஞ்சுக்கலாம். பொடியாக நறுக்குனா பாலக்கீரையை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. முக்கியமான ஒரு விஷயங்க, vadai போடுறதுக்கு முன்னாடி கரெக்டாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு கொஞ்சம் இலகிடும். அதனால் இந்த vadai மாவு மிக்ஸ் பண்ண உடனே நீங்கள் வடையை போட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இதில் நம்ம உப்பு சேர்க்குறோம், வெங்காயம் இருக்குது, கீரை இருக்குது, எல்லாமே தண்ணி விடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மாவு மிக்ஸ் பண்ண உடனே vadai போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வரும். நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு vadai தட்டுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். இதுதான் உங்களோட கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம vadai போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ எண்ணெயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காய விடுங்க. ஸோ ஜஸ்ட்டு லேசாக தண்ணி தொட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து இந்த வடையை என் கை சைஸ் அளவுக்கு தான் நான் தட்டுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா இந்த டீ கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாக நீங்கள் தட்டிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது வடையை தட்டி மெதுவாக எண்ணெயில் போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 3-4 போட்டு ஒரு ஒரு பேட்சாக நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஹையில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா உள்ளே வேகாது, வெளியில் மட்டும் கலர் மாறிடும். பாருங்கள் கலர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா இந்த பொன்னிறமாக வர வரைக்கும் பொறுமையாக அதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். செஞ்ச உடனே நல்லா சூடாக தேங்காய் சட்னி வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆளுக்கு ஒரு 2-3 vadai ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து நல்ல சூடாக இஞ்சி டீ வச்சு இந்த கீரை வடையை தேங்காய் சட்னி வச்சு என்ஜாய் பண்ணுறேன். நல்ல சூடாக கீரை வடையை நல்ல தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு இப்போ நான் சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பெரிய பீஸாக சாப்பிட்டேன், பிரமாதமாக இருக்கும். இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அப்படி இருக்குது. உப்பு, காரம், இந்த கீரையோட ஃப்ளேவர்ஸ், vadai அவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ அடுத்த வாட்டி வீட்டில் நல்ல டீயோ காஃபியோ சாயங்கால நேரத்தில் குடிக்கும்போது இந்த மாதிரி நல்ல சூடாக இந்த கீரை வடையை செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.